வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு சொந்தமான நாள். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்தால் உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். அது மட்டுமில்லாமல் மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீர்கள். கிரக சூழ்நிலை காரணமாக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் எவ்வளவு பெரிய கெட்ட நேரம் வந்தாலும் சரி, அதை சரி செய்ய இந்த வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை விநாயகர் வழிபாடு. ஐந்து மண் அகல் விளக்குகள் வாங்கி கொள்ளுங்கள். ஐந்து விளக்குகளிலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி வடக்கு திசை நோக்கி இந்த தீபத்தை வைக்க வேண்டும். விநாயகர் எந்த திசையில் அமர்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்றும் தீபம் வடக்கு திசை நோக்கி எரியும்படி வைத்துவிட்டு அந்த கோவிலிலேயே சிறிது நேரம் அமர்ந்து விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டத்தை விநாயகரிடம் சொல்லி அந்த பண பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் போதும். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அடுத்தபடியாக கிழக்கு திசை நோக்கி நின்று கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து அவர்களிடம் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எப்படியாவது வருமானம் பெருக வேண்டும், ஏதாவது ஒரு வழியில் பணம் கைக்கு வந்தால் போதும், என்னுடைய கடனை சுலபமாக அடைத்து விடுவேன், அதற்கான வழியை காட்டுங்கள் என்று சொல்லி பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்கள். பிறகு வழக்கம் போல விநாயகருக்கு அருகம்புல் கொடுத்துவிட்டு உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து விநாயகர் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுக்க வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டும், கொடுத்த பணம் வரவில்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலனடையலாம். மிக மிக எளிமையான பரிகாரம். ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை செய்துவிட்டு பலனை முழுமையாக எதிர்பார்க்காதீர்கள். தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள், பதினோரு வெள்ளிக்கிழமைகள் என்று கணக்கு வைத்து கொள்ளுங்கள். இந்த வார கணக்கு முடிவதற்குள்ளாகவே உங்கள் பண பிரச்சனை தீர்ந்துவிடும். அப்படி இடையில் ஒரு வாரம் உங்களுக்கு பண பிரச்சனை தீர்ந்தாலும் அந்த பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் விநாயகருக்கு சென்று இதே போல ஐந்து மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏழு வெள்ளிக்கிழமை இப்படி வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரஹோரையாகும். அதற்கு முன்பு காலை எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு சென்று பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். பிறகு சிறிதளவு கல்லுப்பை உங்கள் வலது உள்ளங்கையில் வைத்து மடித்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் மனதில் நினைக்கும் காரியம் நிறைவேற வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு அந்த உப்பை பூஜை அறையில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் போட்டு அதனுடன் ஒரு ரூபாய் காசு வைத்து தினமும் அல்லது வெள்ளி செவ்வாய்க்கிழமை மட்டும் வழிபடுங்கள். இவ்வாறு தொடர்ந்து ஏழு வெள்ளிக்கிழமை மட்டும் செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும்.